Shree TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீலங்காவில் இன்னைக்கு தித்வா புயலினால் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பல வீடியோக்கள் மூலமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். எங்கே பார்த்தாலும் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. மக்கள் அங்கங்கே என்ன செய்வதென்று தெரியாமல் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டு நிற்கக்கூடிய மக்கள் ஒரு புறம். இன்னைக்கு இலங்கை முழுவதுமே பிரட்டி போட்டுள்ளது இந்த புயல் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்படி ஒரு கடும் பாதிப்புக்குள்ளே இன்னைக்கு ஸ்ரீலங்கா இருக்கிறது. இந்த நிலையில இன்னைக்கு இந்தியா தன்னுடைய உதவிக்கரத்தை உடனடியாக நீட்டியுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் அவசர கதியில் இலங்கையில் உள்ள மக்களை மீட்பதற்கு ஒரு புறமும், அதே நேரத்தில் உணவுகளையும் கொடுத்து பொருட்களையும் கொடுத்து மருத்துவ உதவிகளையும் செய்து வருகிறது. என்னெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத குறித்து முதல்ல ஒரு சிறிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். ஸ்ரீலங்காவாக இந்தியா உடனடியாக ஆப்ரேஷன் சாகர் பந்து அப்படி என்கிற கூடிய ஆப்ரேஷனை துவங்கியுள்ளது. அது 28 நவம்பரே அதை தொடங்கிவிட்டது. இந்த ஆப்ரேஷன் மூலமாக முதல்ல காணாமல் போனவர்களை தேடுவது, வெள்ளத்தில் சிக்கினவர்களை அங்கிருந்து காப்பாற்றுவது போன்ற வேலைகளை இன்னைக்கு உடனடியாக செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முதல்ல 9.5 டன் எமர்ஜென்சி ரேஷன் பொருட்களை 2 இந்திய கப்பல்கள் மூலமாக கொலம்போவில் கொண்டு இறக்கியிருக்கிறது. அது ஸ்ரீலங்கா அரசிடம் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏர்கிராஃப்ட்ஸ் மூலமாக 31.5 டன் உதவி பொருட்கள், எல்லா ரிலீஃப் மெட்டீரியல்ஸ், டென்ட்டு, அப்புறம் blankets, medical kits, surgical kits, அந்த மாதிரியான பொருட்கள், அப்புறம் ரெடி டு உடனடியாக சாப்பிடக்கூடிய மாதிரியான உணவு பொருட்கள், இது எல்லாத்தையும் இப்போ இலங்கைக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் டீம் இங்கேருந்து போயிருக்காங்க, ரெஸ்கியூ பண்ணக்கூடிய டீம் போயிருக்காங்க, நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக அவர்களும் அங்கு சென்றிருக்கிறார்கள். இதெல்லாம் மெட்டீரியல் வைஸ் கொடுத்துருக்கிறது. இதை தவிர ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்காக INS விக்ராந்தில் இருக்கக்கூடிய சேட்டக் ஹெலிகாப்டர்ஸ், அடுத்தது Mi-17 helicopters இதுவும் அங்கே சென்று இருக்கிறது. ஏன்னா வெள்ளத்தில் அங்கங்கே பரிதவித்து நிற்கக்கூடிய மக்களை அங்கே ஏர்லிஃப்ட்டை செஞ்சு அவங்கள தேடுறதுக்கு, ஏர்லிஃப்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி பல நாடுகளை சேர்ந்த மக்கள் அங்கங்கே தவித்துட்டு இருந்தவர்களை காப்பாற்றிருக்கிறார்கள். அதே போல் NDRF அவங்க முழு வீச்சில் போகவே முடியாமல் அதிகம் பாதிக்கப்பட்டு உள்ள பகுதிகளெல்லாம் சென்று மக்களை மீட்டு கொண்டு வருகிறார்கள். இதுவரைக்கும் 150 பேர், அதாவது ஸ்ரீலங்கன் நேஷனல்ஸ் 150 பேரை அங்கேருந்து காப்பாற்றிருக்காங்க. அது தவிர இங்கேருந்து நம்ம நாட்டிலிருந்து அங்கே சென்ற பயணிகள் அங்கே இருந்தவர்கள் 2000 பேரை இன்னைக்கு இந்தியாவிற்கு மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த 2000 பேரை.
இதெல்லாம் இந்தியா இன்னைக்கு வந்து உடனடியாக வேக வேகமாக களத்தில் இறங்கி இன்னைக்கு செயலாற்றி வருகிறது. இந்த அளவுக்கு இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கு வேறு யாரும் உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணல. இந்தியா தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர். ஏன்னா இந்தியா எப்பயுமே என்ன தன்னுடைய வெளியுறவு பாலிசியில், அதுவும் அண்டை நாடுகளுக்கான பாலிசியில் என்ன வச்சுருக்காங்க, நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசி அப்படிங்கிறத அடிப்படையிலையும் விஷன் மகாசாகர் அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயத்தினுடைய அடிப்படையிலும் இந்தியா தான் இன்னைக்கு முதல் முதலாக இறங்கி உடனடியாக களத்தில் இறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதை ஒட்டி இப்போ இலங்கையில் வெளிவரக்கூடிய மாலை முரசு, அந்த யாழ்ப்பாணத்தை சார்ந்து அங்கேருந்து வரக்கூடிய அந்த நாளிதழினுடைய தலையங்கத்தில் இந்தியாவினுடைய உதவிகளுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டி எழுதியிருக்கிறார்கள். அதை தவிர ஸ்ரீலங்காவினுடைய deputy minister for tourism Ruwan Ranasinghe அவரும் வந்து தங்களுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள். இதை தவிர முன்னாள் நிதியமைச்சர் அலி சப்ரி அவர் என்ன சொல்லியிருக்கார், எப்பொழுதும் ஸ்ரீலங்காவுக்கு உதவக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான். நிதி நெருக்கடி சமயத்தில் நான் அப்போ நம்ம அமைச்சராக இருந்தபோது அப்பொழுதும் இந்தியா தான் உடனடியாக உதவியது அப்படிங்கக்கூடிய கருத்தை பதிவு செஞ்சிருக்கார். அது மிக உண்மைதானே. நீ எப்பெல்லாம் இலங்கைக்கு வந்து ஒரு நெருக்கடி என்று நேர்கிறதோ அன்னைக்கெல்லாம் கை கொடுத்தது இந்தியா தான். நீங்கள் பாருங்க, சுனாமி சமயமாக இருக்கலாம், அல்லது பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட பொழுது சமயமாக இருக்கலாம், அல்லது கொரோனா சமயமாக இருக்கலாம். எப்பொழுதெல்லாம் ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்து அவர்கள் அந்த மக்கள் அங்கே கஷ்டப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் உதவிக்கரம் நீட்டி இலங்கையை மீட்டெடுத்தது இந்தியா தான் என்றால் அது மிகையாகாது. கரெக்டாக அப்பொழுது அப்படித்தான் இந்தியா அன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்காவோ என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க இந்த இலங்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனா பாசத்தினால போனாங்க சீனா பின்னாடி. ஆனால் சீனா வந்து இலங்கையை வைத்து வியாபாரம் செய்ததை தவிர, அதை நிதி நெருக்கடியில் தள்ளியதை தவிர வேறு எதையும் அதை உருப்படியாக செய்யவில்லை. கொஞ்ச நாள் பாகிஸ்தான் பின்னாடி போனாங்க. அதனால் ஜிஹாதி வன்முறை தான் அங்கு அதிகரித்ததை தவிர வேறு எந்த உருப்படியான விஷயமும் நடைபெறவில்லை. ஆனால் சனாதன தர்ம அடிப்படையில் அண்டை நாடுகளை பாதுகாக்க வேண்டும் என்ற கொள்கையுடைய ஒரே நாடாக இந்தியா மட்டும்தான் இன்று வரை இலங்கையை காத்து வருகிறது என்பதை இலங்கை மக்கள் புரிந்து கொள்வார்களா? இதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கு. இப்போ கூட பாருங்க, இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமும் கூட, இவ்வளோ தூரம் இந்தியா இன்றைக்கு இலங்கையை காப்பாற்றி வரக்கூடிய நிலையிலையும் கூட அங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்புகளோ அல்லது ஜிஹாதி அமைப்புகளோ அல்லது கிறிஸ்தவ அமைப்புகளோ இந்த விஷயங்களை பாராட்டி பெரிதாக பேசியதாக தெரியவில்லை. இதுல நம்மளுடைய வருத்தம் என்ன சிலது இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து இங்கே அங்கே செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி சரியாக செயலாற்றவில்லை. இதை நம்ம பல தடவை நம்மளுடைய கருத்துக்களை நம்ம சொல்லியிருக்கோம். கடந்த காலங்களில் பல முறை இந்தியா இலங்கைக்கு உதவி செய்து வந்த நிலையில கூட இதை வந்து கீழே இருக்கக்கூடிய அடித்தட்ட மக்கள் வரைக்கும் இந்த விஷயங்களை எடுத்து செல்லவில்லை. அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆதரவாக வரவில்லை என்றாலும் கூட, இந்தியாவிற்கு ஆதரவான மனநிலை போக்கிற்கு வரவில்லை என்றாலும் கூட, எதிராக செயலாற்றாமலாவது நம்மளால் பார்த்து கொண்டிருக்க முடியும். அதை கூட செய்ய தவறிவிட்டது என்பதை நாம் பலமுறை நாம் சொல்லி வருகிறோம். இப்பையும் கூட இவ்வளவு தூரம் இன்னைக்கு இவர்களெல்லாம் பாராட்டு தெரிவிக்கிறார்கள், இலங்கை பேப்பர் பாராட்டு தெரிவிச்சிருச்சு அப்படின்னா கூட, அப்படியெல்லாம் வந்தால் கூட இலங்கை தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளுமா, இந்தியாவின் பக்கம் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதற்கான நம்பிக்கை நம்மிடத்தில் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து சீன ஆதரவு போக்கில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இப்போ அங்கே பிரதமராக இருப்பதால் அதற்கு சாத்தியமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் ஏற்கனவே நிதி நெருக்கடி, அதாவது பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட சமயத்தில் கூட அதை காப்பாற்றி விட்டது இந்தியா தான். ஆனால் அந்த சமயத்திலையும் இந்தியா அதை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய ஒரு நிலைத்தன்மையை அங்கே ஏற்படுத்தவில்லை. இப்போ மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இப்பயாவது இந்தியா இதை சரி செய்யுமா, கடந்த காலங்களில் கோட்டை விட்டதை இந்த தடவை சரி செய்யுமா அப்படி என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் ஒரே தவறை இலங்கை விஷயத்தில் செய்யக்கூடாது என்ற கூடிய ஒரு எதிர்பார்ப்பும் நம்மிடத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கை மக்களும் கூட இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து இலங்கைக்கு இந்த மாதிரியான உதவி பொருட்கள் செய்திருக்கிறார்கள், உதவி செய்திருக்கிறது இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்திக்கு கீழே பலரும் இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய கமெண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நாடு வந்து எப்பயுமே இந்தியா உதவி செய்யும், ஆனால் இந்தியாவின் முதுகில் குத்து வரும் ஒரே வேலையைத்தான் இவை செய்து வருகின்றன அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டிருக்கிறார்கள். அது வந்து துரோகம் செய்யக்கூடிய நாடு இலங்கை என்றெல்லாம் கூட பலர் இன்னைக்கு கமெண்ட் செய்திருக்கிறதை நம்மால் காண முடிகிறது. ஆனால் இந்தியா இப்பொழுதும் கூட பெருந்தன்மையாக இலங்கைக்கு மனிதாபிமான அடிப்படையில் பல உதவிகளை செய்ய, இன்னும் கூட பிரதமர் என்ன சொல்லியிருக்கார், இன்னும் என்னென்ன உதவிகள் இலங்கைக்கு தேவையோ அதையெல்லாம் இந்தியா செய்ய தயாராக இருக்கிறது என்ற கருத்தையும் என்னை கூட சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இலங்கை மக்கள் இதை நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய எப்பயுமே நமக்கு வந்து உதவி செய்ய போறது இந்தியா மட்டும்தான். மற்ற சீன பாசமோ இல்லை பாகிஸ்தான் பாசமோ இல்லை வேறு நாடுகளோட மேலான பாசமோ நமக்கு வந்து முன்வர, அவர்கள் யாரும் உதவிக்கு முன்வரப்போவதில்லை. நம்மை வைத்து அவர்கள் அரசியல் தான் செய்வார்கள் அப்படி என்கிற கூடிய அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இலங்கை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள அவர்களா, இதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதே நேரத்தில் இந்தியன் எம்பசி இம்முறையாவது சரியாக செயலாற்றுவார்களா, இதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.